வணக்கம். அடியேன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த வீடியோ போகிறதுக்கு உறுதுணையாக இருக்கும் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். இதுவும் ஸ்தான பலத்தை பற்றியது தான். போன வீடியோவில் ஸ்தான பலத்தில் சந்திரன் சூரியன் 3ல் இருந்து 9ல் சந்திரன் இருந்தால் சூரியன் நல்ல ஸ்தான பலம். அதனால் மேச லக்னக்காரங்களுக்கு 5க்கு உண்டானது கிடைக்க வேண்டியது கிடைக்கும், இருக்கும் நிச்சயமாக. ஆனால் சந்திரன் இருக்கிறதுனால அது தடைப்படும், இருந்தும் அனுபவிக்காத முறை ஏற்படும். அதே சந்திரனுக்கு பதிலாக செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்குவோம். சூரியன் 3ல் இருக்கும்போது 9ல் எந்த ஒரு கோளும் இல்லைன்னா 5க்கு உண்டான பலன் எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் நிச்சயமாக கிடச்சிரும் மேச லக்னக்காரங்களுக்கு. அதே 9ல் ஒரு கோள் இருந்தால் அந்த கோள் எந்த கோளோ அதுக்குண்டான முறையில் பலன் தடைப்படும் அப்படின்னு போன வீடியோவில் சொன்னோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. சந்திரனை பற்றி போன வீடியோவில் சொல்லியாச்சு. இப்போது செவ்வாய் இருந்ததுன்னா அது வந்து இப்போது இவங்களுடைய தந்தை உடன் பிறந்த சகோதரருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம விட்டாங்க, அதனால் தடை ஏற்படுது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்தான பலம் எதுக்குன்னா அவங்க முன்ஜென்மத்தில் என்ன செஞ்சாங்க தப்பு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். செவ்வாய்ங்கிறதுனால இவங்க வந்து 9லேருந்து தடைப்படுத்துறதுனால தன்னுடைய, ஏன்னா லக்னம் மேச லக்னம்ங்கிறது லக்னாதிபதியும் வர்றாங்க, அவர் வந்து 8க்குடையவராகவும் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் அவங்கள ஏமாற்றிட்டாங்க மறைமுகமாக அவங்க தந்தையோட உடன் பிறந்த சகோதரர்களை. அந்த காரணத்தினால இந்த ஜென்மத்தில் செவ்வாயால் தடப்படுது. கடவுளுன்னா முருகனாக எடுத்துக்கலாம். அப்போ கோயிலுக்கு செஞ்ச குற்றம் இருக்குது, முருகன் கோயிலுக்கு செஞ்சால் தப்பு இருக்குது, அதனால் தடைப்படுதுங்களாம். அதே புதன் இருந்தால் அவர் வந்து 3 கூடையவர், சகோதரன், இளைய சகோதரன் அல்ல கடைசி குழந்தை இல்லை தாய்மாமன், இந்த உறவு வகையில் இவங்க பண்ண தவறு, அந்த குற்றத்துக்காக தாய்மாமன் நோய்பட்டு இருக்கும்போது செய்ய வேண்டிய உதவி கூட செய்யாமட்ட குற்றத்தினால இந்த அறிவை கொண்டு ஏமாற்றின குற்றம், இந்த குற்றத்தை எல்லாம் கொண்டு தான் இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு புதனால் தடை ஏற்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அடுத்தது குருவால் தடை ஏற்பட்டதுன்னா அப்போது இவங்களுக்கு 3க்குண்டான 5க்குண்டான பலனை 9க்கான குரு தடைப்படுத்துகிறாரு. அப்போது வந்து இவங்க கல்வியாலையோ முன்னோர்களுக்கோ, அதாவது குருமார்களுக்கோ தெய்வத்துக்கோ செய்த குற்றத்தால் இந்த தடை ஏற்படுது அப்படின்னு நாம் சொல்ல முடியும். அப்போ குழந்தைகளுக்கு செஞ்ச குற்றம், தெய்வத்துக்கு செய்த குற்றம், பிராமணர்களுக்கு செய்த தோஷம், இந்த குற்றத்தினால இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு 5க்குண்டான பலன் கிடைச்சியும் இருந்தும் அனுபவிக்க முடியாமல் திருப்தி இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் தைரியமாக சொல்லலாம். அதுவே சுக்கிரன் இருந்ததுன்னா அப்போது பெண்களுக்காக, பெண்களால் பெண்களுக்கு கொடுத்த தொந்தரவு, அவன் 2, 7க்கு உடையவராக போகிறாங்க. அப்போ குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு, தன்னுடைய மனைவிக்கு, அதாவது அவங்க பரம்பரையில் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காத காரணத்தினாலையும் அந்த ஒரு குற்றத்தினாலையும் இவங்களுக்கு வந்து இந்த ஜென்மத்தில் சுக்கரனால் அந்த 5க்குண்டான பலனை தடைப்படுத்துறது சுக்கரன்னு சொல்லலாம். சனி அப்படிங்கும்போது சனி பெருசாக தடை பண்ண மாட்டார், கொடுக்கவும் மாட்டார். சனியை வந்து அவர் நியாயமானங்கிறதுனால அந்த ஒரு காரணத்தினால அது பெருசாக ஒன்றும் பாதிக்காது. குரு ராகு இருந்தாருன்னா 9ல், ராகு 9ல் இருந்தாவே கொடிய ஸ்தானம். ராகு வந்து 9ல் இருந்தால் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துவார். சுயமாக ராகு இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து தெய்வங்களுக்கு, அதாவது துர்க்கை இந்த மாதிரி தேவதைகளுக்கு செய்த குற்றம், இல்லாட்டினா முன்னோர்களுக்கு பாட்டன்மார்கள் அவங்க வகையில் செய்த குற்றம், இந்த குற்றத்தினால் இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு பூர்வீகத்தையோ 5க்குண்டான அந்த பலன்களையோ நிச்சயமாக தடை ஏற்படும். தடை ஏற்படுத்துது அந்த 5 9ல் இருக்கிற அந்த கோள். அதாவது சூரியன் 3ல் இருந்து 9ல் இருக்கிற அந்த கோளுக்கானது. அதுவே கேது இருந்தாலும் இந்த மாதிரி பலன்களையே நாம் எடுத்து சொல்லலாம். அது தாய் வழி பாட்டி அந்த வகையில் அந்த உறவுகளுக்கு இவங்க செய்த குற்றம், இல்லைன்னா விநாயகருக்கு செய்த குற்றம், இல்லை வேற்று மதத்தினவர்களுக்கு செய்த குற்றம், இது கொண்டு இந்த முறையில் இது விதவை பெண்ணுக்கு செய்த குற்றம், இதனால் அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் தடை ஏற்படுது அப்படின்னு நாம் தெரிஞ்சு அதுக்குண்டான மாதிரி பலன் சொல்லலாம். நன்றி, வணக்கம். அடியன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. என்னுடைய அலைபேசி எண் 91 50 66 77 41. நன்றி, வணக்கம்.